வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் பார்க்க வந்த வீடு தானுங்க, வாடகை வரக்கூடிய வீடுங்க. தெற்கு பார்த்த சைட்லைங்க கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 10 சென்ட்டுங்க. 10 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா 7 வீடுங்க. EB connection வந்து 5ங்க, பைப் கனெக்ஷன் 4ங்க, போரு அப்படின்ட்டுங்க எல்லா வசதிகளோடையுமே இருக்குது. எல்லாமே வந்துங்க ஓட்டு வீடுங்க. இந்த இடத்துக்கு தான் காசுங்க, பில்டிங்க்கு காசே கிடையாதுங்க. அந்தளவுக்கு வந்துங்க இந்த ஏரியாவில் வந்துங்க லேண்டு வேல்யூ இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தானுங்க. பூராமே பங்களா டைப்பில் வீடு தானுங்க. விஐபி ஏரியா மாதிரியே இருக்குங்க. வந்து பார்த்தாலும் தெரியும். மொத்தம் வந்து 7 வீட்டில் வந்துங்க 28,000 ரூபா வாடகை வருதுங்க. மொத்தம் வந்து 10 சென்ட்டுங்குது. 6 வீடு வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரியும் ஒரு வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரியும் இருக்குதுங்க. பாத்ரூமுங்க அப்படின்ட்டு எல்லா வசதிகளோடு இருக்குது. மொத்தம் வந்துங்க 28,000 வாடகை வருதுங்க. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடு. காங்கேயம் ரோடில் நல்லூருங்க. நல்லூர்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 1 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைச்சிருக்குது. பில்டிங்க்கு வந்துங்க வேல்யூ கிடையவே கிடையாதுங்க. லேண்டுக்கு மட்டும்தான் வேல்யூ சொல்லியிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.